Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பற்றியில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, சரிங்களா? ஸோ இன்னும் வந்து ஒரு மூன்று மாதங்களை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து நமக்கு நிறைவடைய போகுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய தேர்வுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம வந்து சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ எப்படி சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நல்லாவே பண்ணலையே அப்படின்னும் போது, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது இந்த இருபத்தி நான்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவங்களை நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுத்துருக்குனே வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய நிறைய தேர்வுகளை, பெரும்பான்மையான தேர்வுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிடத்தகுந்த தேர்வுகள்னு சொல்லிட்டு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா group one, group two, group four அந்த ஒரு மூன்று தேர்வு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடத்தவே இல்லை, எந்த ஒரு தேர்வும் நடத்தலை. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூன்று தேர்வுலையுமே டிஎன்பிஎஸ்சி வந்து நடத்துனாங்க. இன்னும் மூன்று மாதம் முடிவடையக்கூடிய தருவாயில் மூணு மாதத்துக்கு முன்னாடியே நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் தான். இதுக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து நன்றியும் பாராட்டுகளையும் கண்டிப்பாக வந்து தெரிவிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று தேர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல முறையில் வந்து எழுதியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியும், சரியான முறையில் எழுதாத எழுத தவறிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த அனுபவத்தையும் வந்து இந்த ஆண்டு வந்து நமக்கு வழங்கியிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? ஸோ இந்த அனுபவம் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய அல்லது அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோரோ அல்லது குரூப் டூ இல்லை குரூப் ஒன் தேர்வுக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைவதற்குண்டான அஸ்திவாரத்தை வந்து இந்த ஒரு இந்த ஒரு ஆண்டு நமக்கு வழங்கியிருக்கு. அப்படின்னும் போது அந்த அனுபவத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா அடுத்த ஆண்டு அல்லது அடுத்து வரக்கூடிய தேர்வுல கட்டாயம் நம்மளால வெற்றி பெற முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வாய்ப்பை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த வருஷம் வழங்கிட்டாங்க. இந்த வருடமும் நமக்கு வந்து நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து வழங்குச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த குரூப் டூ தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம். அதாவது என்ன அப்படின்னா நடத்திய தேர்வில் அந்த ப்ரிலிம்ஸில் விருப்ப பாடம் தமிழ், ஆங்கிலம் அப்படின்னு நம்ம ரெண்டு வச்சுருந்தாங்க. அதில் தமிழை கம்பேர் பண்ணும்போது ஆங்கிலம் சற்று எளிமையாக வந்ததா செய்தி வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஒரு எட்டு கொஷின் கிட்ட வந்து ஆங்கிலத்தில் வந்து சாரி தமிழில் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்ததாகவும், அதாவது கேள்விப்படாத இடங்களில், படிக்காத இடங்களில், பார்க்காத இடங்கள்லேருந்து ஒரு சில வினாக்கள் அதே மாதிரி வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான எதுவுமே இல்லாமல் ஆங்கில வினாக்கள் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்குண்டான தகுந்த நடவடிக்கை வந்து டிஎன்பிஎஸ்சி எடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு கோரிக்கையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கிட்ட வந்து நம்ம வந்து வைக்கிறோம். சரிங்களா? ஸோ நீங்களும் உங்களுடைய கோரிக்கையை வச்சுட்டு உட்காந்து படிங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேலையை எடுத்துட்டு சுற்றிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கிரெடிட்ஸை வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூண்டுதலால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுணர்வு தூண்டுதலால் ஒரு சில விஷயத்தை செய்வோம், மற்றவர் தூண்டுதலால் ஒரு சில விஷயத்தை வந்து செய்வாங்க. ஓகேவா? உங்கள் உள்ளுணர்வு தூண்டுச்சு அப்படின்னா தாராளமாக அந்த வேலையை நம்ம வந்து செய்யலாம். ஓகேவா? மற்றவர்கள் தூண்டுதலால் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் போயிட்டு வந்து பலிகடா ஆயிடாதீங்க. ஓகேவா? அதாவது சமநிலை வேண்டும். ஓகேவா? தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப்பட்டு விட்டது, மறைக்கப்பட்டு விட்டது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து ஒழிக, அப்புறம் ஆங்கிலம் வாழ்க, இந்த மாதிரியான வந்து ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பில், அதாவது ஆக அதாவது உபயோகமே படாத இடத்துல வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஓகே, அந்த வாட்ஸ்அப்பில், டெலகிராமில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில். அதனால் எதனா பலன் வரும்போது கேட்டால் கண்டிப்பாக பலன் கிடையாது. அப்படியே பலன் வரணும் அப்படின்னா நீங்களே தேர்வாணையத்துக்கு ஒரு லெட்டர் வைக்கலாம். ஓகே, இந்த இந்த குறைபாடுகள் இருக்குது, இந்த குறைபாடை நிவர்த்தி செய்யுமாறு ஒரு போட்டியாளராக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி நம்ம வைக்கலாம். அது வந்து ஒரு ஆகச்சிறந்த விஷயம். ஓகேவா? இல்லை ஒரு குழுவாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை செய்யலாம். ஓகேவா? ஸோ நாங்களுமே அதுக்குண்டான சப்போர்ட்டை வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அதை தாண்டி இதுக்காக உங்களுடைய படிக்கிற நேரத்தை தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. ஓகே, அவங்களுடைய எதிர்ப்பை உங்களது கோரிக்கையை வந்து முன் வச்சுட்டு தயவு செஞ்சு போயிட்டு படிக்கிற வேலையை பாருங்க. இன்னமும் அதுக்குள்ளேயே போயிட்டு வந்து சுத்திட்டு உங்களுடைய நேரங்க நேரங்களை வந்து வீணடிக்காதீங்க. அப்படி வீணடிக்கும் பட்சத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்த அனுபவம் மாதிரி அடுத்த ஆண்டோ அல்லது அடுத்த தேர்வோ உங்களுக்கு வேறொரு அனுபவத்தை கொடுக்கலாம். ஸோ அப்போ ஒவ்வொரு ஆண்டுமே நீங்க அனுபவத்தை மட்டுமே பெற்றுட்டு இருந்தா எப்பொழுது நீங்க வெற்றியை பெற போறீங்கிறத பத்தி சிந்திங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவடைச்சு. ஓகேவா? எல்லா தாட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மைண்ட் தாட்டுமே என்னவா இருக்கும் அப்படின்னா, அடுத்து எக்ஸாமுக்கு படிக்கலாமா வேண்டாமா, எப்போ படிக்கலாம், எப்படி படிக்கலாம், அப்படியே படித்தாலுமே ஒரு சந்தேகத்தோட ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் வந்து நம்ம வந்து படிச்சுட்டு இருப்போம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எக்ஸாம் எப்போ வரும்னு தெரியாது, இந்த வரக்கூடிய ஆனுவல் பிளானர்ல நம்ம எதிர்பார்த்த தேர்வு இருக்குமா இருக்காதான்றது தெரியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஒரு பயத்தோட தான் வந்து இந்த தேர்வு நம்ம வந்து படி படிக்கிறவங்களுக்கே நான் சொல்கிறேன். ஒரு சில பேர் இன்னும் கூட படிக்காமே இருப்பீங்க. ஓகேவா? அவங்க எல்லாமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஆண்டுமே கடக்க தான் போகுது, ஒவ்வொரு தேர்வும் நடக்க தான் போகுது. ஓகேவா? நம்ம படித்தோம் அப்படின்னா வரக்கூடிய தேர்வு நம்ம வேலை வாங்கிட்டு போகலாம். அந்த தேர்வு எப்போ வந்தாலுமே நம்ம வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளை தயார்படுத்தணுமே ஒழிய தேர்வு எப்போ வரும்னு சொல்லிட்டு வந்தா தயாராக நினைக்காதீங்க. தேர்வு எப்போ வந்தாலும் அந்த தேர்வுக்கு நீங்க தயாரா அப்படின்றத சிந்திங்க. அடுத்த மாசமே தேர்வு வைக்கிறாங்க, நீங்க தயாரா அப்படின்னும் போது மட்டும் நீங்க தேர்வு எப்போ வரும்ன்றத பத்தி சிந்திக்கலாம். இன்னும் நீங்க தேர்வுக்கு தயாராகலையா, ஃபர்ஸ்ட் தேர்வுக்கு தயாராகுங்க. நீங்க தேர்வுக்கு தயாராகிறதுக்குள்ள தேர்வுக்குண்டான பட்டியல் வந்துடும். அதனால தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து படிக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இது இல்லை சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த வருஷம் ஏன் இதை நான் சொல்றேன்னா, இப்போ அடுத்தடுத்த நாட்களை வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாலிடேஸ் தான். ஓகேங்களா? அதாவது திருவிழா நாட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சார் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இப்போ ஆயுத பூஜை வந்து சார், ஆயுத பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கல்வி ஆயுதத்தை வந்து தயார்படுத்திட்டு விஜயதசமி கல்விக்கு உகந்த நாள் அன்னைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஆளுங்க யோசிப்பாங்க. ஸோ அது வரைக்கும் டைம் அப்படியே மூவ் ஆகும். அதுக்கப்புறம் சார் வந்தது வந்தோம், இன்னும் தீபாவளி அக்டோபர் பதினொன்று, அக்டோபர் முப்பத்தொன்று தீபாவளி, இன்னும் இருபது நாள் தானே, அப்போ நான் வந்து தீபாவளிக்கு படிக்கிறேன், தீபாவளி முடிச்சுட்டு படிக்கிறேன் அப்படின்னு யோசிப்போம். தீபாவளி முடிச்ச உடனே அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் முடிச்ச உடனே அப்படியே நியூ இயர், அப்படியே நியூ இயர் முடிச்ச உடனே அப்படியே பொங்கல், அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மாதம் எப்படி ஓடிச்சுன்னே தெரியாது. இப்படின்றதுக்குள்ள அந்த நாலு மாதம் ஓடிட்டு இருக்கும்.
சரிங்களா? அப்போ நாலு மாசத்துக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருமான்னு கேட்டீங்க அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இது வரைக்கும் வந்து இந்த இடர்பாடுகள் ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. இயற்கை இடர்பாடுகள், மனிதனால் உருவாக்கக்கூடிய இடர்பாடுகள். இப்போ அந்த நாலு மாசம் உங்களுக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை இடர்பாடுகள். ஓகேவா? அந்த நாலு மாசம் பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் சாரி ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களால், அதாவது உங்களாலே ஒரு சில பிரச்சனை வரலாம். உங்களால் படிக்க முடியாமல் போகலாம், படிச்செல்லாம் மறந்து போகலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகலாம். ஓகேவா? இல்லை உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக மன ரீதியாக வந்து பாதிப்பு ஏற்படலாம். இதெல்லாம் வந்து சொல்றேன். ஓகே, இதெல்லாம் வருமா சார்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை தள்ளி போட்டுட்டே போனோம் அப்படின்னா அடுத்தது தள்ளிட்டே தான் போயிட்டு இருக்கும். அது வந்து நடக்க அதுக்கு உண்டான அதை தள்ளி போறதுக்குண்டான எல்லா வேலையும் நடக்குமே தவிர அந்த வேலையை முடிப்பதற்குண்டான சாத்தியக்கூறு நடக்கவே அதை அப்படி நான் சொல்ல வரேன். ஓகேவா? நீங்க எதுவும் தவறா நினைச்சுக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படியே அது ரெண்டு மாசம் தள்ளி போயிடும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மா ஏ பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் போச்சு அப்படின்னா ஏப்ரல் ஓகே முடிஞ்சு போச்சு. உழைப்பாளர் தினம் மே ஒன்று வருது. சரிங்களா? ஸோ அப்பத்துலேருந்து நான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்குள்ள கால்ஃபரே வந்துடும். கால்ஃபர் வந்து என்ன பண்ணுவோம், அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம், இதை மட்டும் படித்தா போதுமா, அதை மட்டும் படித்தா போதுமா, இதுக்கப்புறம் படித்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம வந்து யோசிச்சு நமக்குள்ளே யோசிச்சு அதுக்கப்புறம் உட்காஞ்சி முட்டி மோதி படித்து அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து நாள் கிடைச்சிருந்தா போதுமே, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கிடைச்சிருந்தா போதுமே, இன்னும் ஒரு ஒரு மாதம் நான் முன்னாடி படிச்சிருந்தேன் அப்படின்னா இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி சொல்லிட்டு அப்போ வருத்தப்படுறதை விட இப்போவே உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஓகே, ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்ல அடிபட்டு தான் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. திரும்பவும் அதே தவற செய்யாதீங்க. ஓகேவா? மீண்டும் படிக்க வாங்க. ஓகே, கடந்த தேர்வு அந்த தேர்வு அடைந்த தோல்வியிலிருந்து மீண்டு வாங்க, மீண்டும் வாங்க, தோல்வியிலிருந்து மீண்டு வாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வெற்றி காத்திருக்கு. அந்த வெற்றியை உங்களால சுவைக்க முடியும். அந்த தோல்வியை பத்தியே நம்ம சிந்திச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா வெற்றி நமக்கு கிட்டாது. ஏன் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்றத பத்தி சிந்திச்சு செயல்பட்டோம் அப்படின்னா அந்த செயல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகேவா? அந்த எண்ணம் தான். எப்பயும் ஒரு வழ ஒரு வழக்காடு மொழி சொல்லுவாங்க, எண்ணம் சொல்லாகும், சொல் செயலாகும், செயல் பழக்கமாகும், பழக்கம் வழக்கமாகும், வழக்கமே வாழ்க்கையாகும். சரியா? ஸோ அப்போ வந்து வாழ்க்கையா நீங்க டிஎன்பிஎஸ்சி வந்து உங்களுடைய வாழ்க்கையோட ஒரு செயல்பாடா மாத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நினைக்கணும், நான் கண்டிப்பா ஜெயிப்பேன், என்னால முடியும். ஓகே சொல்லணும், என்னால முடியுன்றது மற்ற பேர் சொல்றது. ஓகேவா? இதுக்கு என்ன பண்றது கேட்கறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செயல், செயல்பாட்டை கேட்டுட்டு மட்டுமே இருக்கக்கூடாது. என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் கேட்டுட்டு மட்டுமே இருக்கக்கூடாது. அதை செயல்பாடு செயல்படுத்தணும். அப்ப செயல்படுத்தணும் அப்படின்னா படிக்கணும், படிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் படிச்சுட்டு அப்புறம் பத்து நாள் அப்படியே கேப் விடக்கூடாது, தொடர்ந்து படிக்கணும். தொடர்ந்து படிச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கமா, இப்போ எப்படி நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம், ஒரு வேளை பல்லு துலக்கிறோம், ஒரு வேளை குளிக்கிறோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்க லைஃபோடைய வாழ்க்கையை மாத்திட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. அதுதாங்க டிஎன்பிஎஸ்சி. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வில் அது குரூப் டூ தேர்வில் கட்டாயம் உங்களால் வெற்றி பெற முடியும். சரியா? அடுத்த ஆண்டு குரூப் ஃபோர் வருமானே ஒரு டவுட்டாக இருக்குது சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சில சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் வந்து கண்டிப்பாக எலெக்ஷனை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்வு நடத்தினாங்க அப்படின்னா அது வந்து அந்த இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா எஜுகேட்டடுடைய ஓட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு அதிகாரிகளுடைய ஓட்டையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேட்டட் பீப்புளுடைய ஓட்டையும் வந்து பகச்சிக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு போஸ்ட் ஒரு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஜாப் வேகன்சி கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ள நாங்கள் இருபத்தஞ்சுக்குள்ள நிரு நிற நிரப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து தகவல் சொல்லியிருந்தாரு. இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு காத்திருக்குது. ஓகேவா? ஆனால் அந்த வாய்ப்பு வருமா வருமா வந்தா பார்த்துக்கலாம்னு யோசிச்சிங்க அப்படின்னா இந்த வாட்டி இந்த வருடம் எப்படி வாய்ப்பை தவற விட்டீங்களோ அதே மாதிரி தான் அடுத்த வருடமும் தவற விட்டுருவீங்க. ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க இந்த வாய்ப்பை வந்து தவற விடாம இப்பத்துலேருந்து உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? ஏன் நான் சொல்ல சார் இப்போவே படிக்க ஆரம்பிச்சா எப்படி சார் போர் அடிக்குமே அப்படின்னா அப்படி யோசிக்காதீங்க. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் நாள் உட்காந்து சாப்பிட்டா போதுமா? பத்து நாளுமே நம்ம ஒழுங்காக சாப்பிடணும். அதே மாதிரி தான் வரக்கூடிய எல்லா நாட்களுமே நீங்கள் தெளிவாக கன்சிஸ்டன்சியாக படிங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் படிக்கணும் அவசியம் கிடையாது. ஓகேவா? இப்போத்துலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்களா ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் நல்லா உட்காந்து கன்சிஸ்டன்சியாக படித்தாலே போதும். காலைல ரெண்டு மணி நேரம், நைட்டு ரெண்டு மணி நேரம் போதும். ஓகேவா? இதுவே நீங்கள் இப்பவே படி இப்போ படிக்காம விட்டுட்டு இந்த ரெண்டு மூணு மாதம் போயிட்டு ஜனவரி மாதம் வந்து படிக்க ஆரம்பிக்கணும் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் படிக்கணும். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் படிக்கும். கால் பண்ணி சொல்லவே தேவையில்லை, கிடைக்கிற எல்லா நேரமும் படிக்கும். அப்போ உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தை நோக்கி நம்ம ஓடிட்டு இருப்போம். அப்போ நேரத்தை நோக்கி ஓடுறது ஏன்னா இப்போ நேரம் உங்களை நோக்கி ஓடிட்டு இருந்துருக்கு. ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா காலம் குறைய குறைய நாட்கள் நெருங்க நெருங்க காலத்தை நோக்கி நீங்க ஓட வேண்டாம இருக்கும். சரியா? ஸோ அப்போ நேரத்தை நோக்கி நீங்க ஓட போறீங்களா இல்லை நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிச்சப்படுத்த போறீங்களான்றது உங்ககிட்ட தான் இருக்கு. இப்பவே நீங்க உட்காஞ்சி ப்ராப்பரா உட்காஞ்சி ஒரு காமா உட்காஞ்சி படிச்சீங்க அப்படின்னா கால்ஃபர் வரும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதாவது கால்ஃபர் வரத்துக்குள்ள நீங்க சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணி ஒரு ரிவிஷன் விட்டுட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் the call for கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மூணு மாதம் கிடைக்கும். அழகாக வந்து எல்லா டாப்பிக்குமே ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி ரிவிஷன் பண்ணலாம். பக்காவாக உங்கள் மைண்டில் இருக்கும், தெளிவாக இருப்பீங்க, அழகாக போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணி ஜெயிக்கலாம். ஓகேவா? அதை விட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளான் வந்த பிறகு படிக்கிறேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் வந்ததுக்கப்புறம் படிக்கிறேன், தீபாவளி வந்த பிறகு படிக்கிறேன், பொங்கல் வந்ததுக்கப்புறம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நாட்களை வீணடிக்காதீங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பதிவு போடுறதுக்கான முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா, ஸோ கடந்த தேர்வுல இருந்து நீங்கள் பெற்ற தோல்வியிலேருந்து மீண்டு வாங்க, அடுத்த ஆண்டு தேர்வு வரப்போகுது, அதுக்கு படிப்பதற்கு மீண்டும் வாங்கன்னு உங்களை வரவைக்குத்தான். ஓகேவா? நீங்கள் எங்கே ஒன்றா படிங்க, எப்படி ஒன்றா படிங்க, ஆனால் படிங்க. ஓகே, ஒன்ஸ் நம்ம டிஎன்பிஎஸ்சி உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா, ஒன்ஸ் டிஎன் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக மாறிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயாக தான் மாறணும். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாகவே இருக்கக்கூடாது. அப்போ டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாகவே நம்ம இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அப்பப்போ படிக்கத்தான், எப்பவுமே படிக்கணும்.
ஓகே, எப்பவுமே எங்கேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருடமா உட்காந்து படிப்போட நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா அந்த படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துரும். ஓகே, அதை விட்டுட்டு நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி அடைய முடியாது. இன்னும் எக்ஸாமுக்கு ஒரு வருஷம் இருக்குது, நான் ஆல்ரெடி ஓரளவுக்கு சிலபஸ் முடிச்சிட்டேன். நீங்கள் சிலபஸை முடித்தாலும் சரி, சிலபஸை முடிக்கலனாலும் சரி, தயவு செஞ்சு சொல்கிறேன், வெற்றி அடையிற வரைக்கும் புத்தகத்தை கீழே வைக்காதீங்க. வெற்றி அடையிற வரைக்கும், உங்கள் வெற்றி உறுதிப்படுத்தும் வரைக்கும். இந்த குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வில் கூட நல்ல மார்க் எடுத்தும் கூட நான் சொல்கிறேன், ஓகேவா, எனக்கு வேலை கிடைச்சிரும், நான் ஒன் செவன்ட்டி எடுத்திருக்கேன், ஒன் செவன்ட்டி ஃபைவ் எடுத்திருக்கேன், ஓகேவா அப்படின்னு நம்ம நினைக்குவேன், அப்படி நினைக்கலாம். அப்படி நினைக்கிறோம் தான் சரி, தயவு செஞ்சு வேலைக்கு போகிற வரைக்கும் புத்தகத்தை கீழே வைக்காதீங்க, உட்காந்து படிச்சுட்டே இருங்க. ஓகேவா? ஸோ தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ அப்போது அடுத்த ஆண்டு எடுத்து ரொம்ப தூர தூரத்தில் இல்லை, இன்னும் மூணு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துடும். அப்படியே நீங்கள் வந்து கண்முழிச்சு பார்க்கறதுக்குள்ளே ஆறு மாதம் போயிடும், அப்புறம் கால்ஃபர் வந்துடும். இது மாதிரி தான் வந்து போன வருஷமும் வந்து பார்த்தோன்னா ஒன்றரை வருஷம் டைம் இருக்குன்னு பார்த்தோம். எப்படி குரூப் ஃபோர் போச்சுனே தெரியல, எப்படி குரூப் டூ போச்சுனே தெரியல, எப்படி குரூப் ஒன் போச்சுனே தெரியல. ஓகே, காலம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணிமிக்கிற நேரத்தில் ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தோட நீங்கள் ஓட ஆரம்பிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு உண்டான எதிர்காலம் அது நல்ல காலமாக மாறும். ஓகே, அவங்க எதிர்காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலம் மாற்றுறதுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்தை, இந்த இடைக்காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிறந்த காலமாக மாற்றுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் அமையும். சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் படிக்கலாம் பரவாயில்ல, இதுக்கப்புறம் உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. எதனா படிங்க, என்னென்னா படிங்க, ஆனால் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான விஷயத்த படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அடுத்த ஆண்டு தேர்வுகள் வரும் வரும்ன்ற நம்பிக்கையோட. ஏன்னா எலெக்ஷனுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு எல ஒரு எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அந்த எக்ஸாமுக்கு நம்ம தயாராகணுன்ற எண்ணத்தோட படிங்க. சரிங்களா? Thank you.